Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு பதிவு என்னன்னா, ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பதிவு. அதாவது நம்முடைய உணர்ச்சிகளை நாம் எப்படி கையாள்றது அப்படின்ற ஒரு பதிவு. இப்போ நம்ம உடலில், நம்முடைய மனதில் பலவிதமான உணர்வுகள் இருக்குது. அதில் நம்ம விரல் விட்டு சொல்லணும் அப்படின்னா ஒரு பன்னெண்டு விதமான உணர்வுகள் ரொம்ப உயர்ந்த இடத்துல இருக்குது. இப்போ நாம் உதாரணம் உற்சாகம், கவலை, இது எப்படி நாம் சமநிலைப்படுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா புரியாது. சில பேருக்கு அது என்னன்னு புரியாது. ஏன்னா நம்ம உற்சாகம் நினச்சி போனால் கவலை நெகட்டிவ், உற்சாகம் பாசிட்டிவ். ஆனால் அதிகமாக வர்றது கவலை. ஸோ இது எப்படி நாம் ஈடுகட்டுறது அப்படின்ற முறை நமக்கு புரியாத புதிராக இருக்குது. அதனால் நம்ம தொடர்ந்து எமோஷன்ஸை பற்றி பார்க்க போகிறோம். எமோஷன்ஸ் எப்படி ஈஸியாக கையாளலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த பதிவில் இருக்க போகுது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவாக எல்லாருக்கும் இருக்கும். ஏன்னா நாம் ஒவ்வொரு நாட்களும் வாழ்க்கையில் வாழும் பொழுதும் இந்த எமோஷன்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு தான் தொடர்ந்து வாழ்ந்துட்டுருக்குறோம். அதை நாம் சமநிலைப்படுத்தணும் முக்கியமாக. ஸோ அதை எப்படி சமநிலைப்படுத்துறது அப்படின்ற சில முறைகளை நம்ம கையாளலாம். முதல்ல மனுஷன் என்பவன் ஒரு உணர்ச்சி வசப்பட்டவன். மனிதன் ம மனிதனுக்கு மனம் தொடர்பான உணர்ச்சிகள் மாறி மாறி வந்து கொண்டே தான் இருக்கும். அதில் சில உணர்ச்சிகள் அப்பப்போ வந்து வந்து போகும். அதுக்கு சில கால சூழ்நிலைகளும் சில வே காரணங்களும் காரண காரணிகளும் அமையலாம். சில உணர்ச்சிகள் வந்து நிரந்தரமாக அப்படியே இருக்கும். அதுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னா, அவள் கோபக்காரி, அவள் கோபக்காரன், இவன் பயந்தாங்கோலி, இவன் எப்போ பார்த்தாலும் இப்படியே இருப்பான், இவன் எப்போ பார்த்தாலும் ஜாலியாக இருப்பான் அப்படின்னு சொல்லி நம்ம நாமளே சில விஷயங்களை வந்து ஒருத்தருக்கும் சொல்லிக்கிட்டே இருப்போம். இதை போல் மனிதர்களுக்கு உணர்ச்சி பூர்வமான ஒரு முத்திரையை வந்து குத்தப்படுவது எல்லாருக்கும் பார்க்க முடியும். இப்போ இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்களை பற்றியும் ஒரு முத்திரையை குத்திருப்பாங்க மனிதர்கள். ஒரு சில மனிதர்கள் ஒரு சில உணர்வுகளுக்கு அடிமையாகி இருப்பாங்க. இதற்கு சூழ்நிலை, வளர்ந்த விதம் போன்றவை ஒரு காரணமாக இருப்பதில்லை. அவர்களுடைய உணவு பழக்கங்களும் உள்ளுறுப்புகளும் செயல்பாடுகளும் கூட காரணமாக இருக்கலாம். ஒரு ஒரே நாளில் கூட பல்வேறு உணர்ச்சிகள் நம்ம கிட்ட மாறி மாறி வந்திருக்கும். ஆனால் ஏதாவது ஒரு உணர்ச்சி நீண்ட நேரம் அல்லது நீண்ட நாள் தொடர்ந்து நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னா அது ஒரு நோய் நிலை, அது ஒரு நோய்க்கான ஒரு அறிகுறி அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கணும். ஒரே நாளில் ஆறு சிறு, அதாவது எப்படின்னா ஒரே நாள் ஒரே நாளில் ஆறு இந்த சின்ன சின்ன டைம்க்கு நமக்கு வரும். அந்த ஆறு உணர்வுகளும் சிறு சிறு நேரத்துலையும் ஆறு விதமான உணர்ச்சிகளும் ஒரு மாறி மாறி நமக்குள்ள ஒரே நேரத்தில் வரும். அப்படி வருது அப்படின்னா அது உள்ளூர் உறுப்புகளுக்கு தொடர்போட இருக்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். சில நேரம் நமக்கு சில உணர்ச்சிகள் வந்தால் அது நோய். அதே போல் சில நேரத்தில் சில உணர்ச்சிகள் வராவிட்டால் அது கூட நோயாக அமையலாம். என் அதனால் நம்முடைய உணர்ச்சிகளை நாம் அறிஞ்சிக்கணும். அதை குறித்த ஒரு மருத்துவத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சரி, இன்னைக்கு பார்க்க போகிறது என்னென்னா ரொம்ப முக்கியமானது. நான் ஆல்ரெடி வீடியோ ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், எப்பவுமே சந்தோஷமாக இருக்க முயற்சி பண்ணுங்க. ஸோ அதனால் அதை அதை முதல் ஒரு உணர்வாக எடுத்து நம்ம வந்து ஆரம்பிக்கலாம். இப்போ சந்தோஷம், ஹாப்பினஸ் அப்படின்பது ஒரு பாசிட்டிவ், துக்கம் என்பது ஒரு நெகட்டிவ், சேட்னஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதனுடைய ரெண்டு பாசிட்டிவ் நெகட்டிவும் இந்த ரெண்டு எமோஷன்ஸும் எப்படி நம்மக்கிட்ட செயல்படுது, எந்த நேரத்தில் செயல்படுது, என்ன நம்ம செய்யணும், இந்த செய்யக்கூடாது அப்படின்ற நிறைய விஷயங்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சரி, இந்த ரெண்டு துக்கமும் செயல்படக்கூடிய ஒரு நேரம் காலைல ஆறுலேருந்து பத்து மணி வரை. நம்ம உடம்புல எந்தெந்த இந்த உணர்வு வரும்போது எந்த எந்தெந்த இடத்துல அது செயல்படுது அப்படின்னா, காற்று முக்கியமாக நம்முடைய மூக்கு பகுதி, அதாவது மூச்சு, நம்முடைய உணர்வு நிலை, முக்கியமாக இடகலை பிங்கலை ரெண்டுமே, நுரையீரல் பகுதியும் வயிற்று பெருங்குடலும், அப்புறம் நம்முடைய கார்ப்பு என்கிற ஒரு சுவை உணர்வு, இது இந்த உணர்வுகளுக்கு ரொம்ப மையமாக அமைக்கப்படுது. சரி, பொதுவாக காலையில் எழுந்திருக்கிற நேரம், காலையில் அந்த நேரமே சந்தோஷத்துக்கான ஒரு நேரம். இந்த நேரத்தில் எப்பவுமே துக்கம் வரவே கூடாது. எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. காலைல எழுந்துக்கிறீங்க அப்படின்னா துக்கம் வருதுன்னா யோசிக்கணும். மொதல் விஷயம் அதுதான். இதற்கு முந்தைய டைம் ஒன்று இருக்குது, அதுக்கு பேர் என்ன, வைகறை பொழுதுன்னு சொல்லுவாங்க, ரெண்டு டு ஆறு. இது வந்து எப்படிப்பட்ட நேரம்னா, ஒரு சக்தியூட்டப்பட்ட மூளை வந்து ஆழ்ந்த நித்திரையில வேலையில் அதிகப்படியான டெல்டா அலைகள் வெளியே வெளியேற்றி புத் ஒரு பொலிவை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த நேரத்தில் செரட்டனின், அப்புறம் வந்து என்சப்லான், அதுக்கு பிறகு என்டார்பின் போன்ற சில சுரப்பிகள் நமக்கு கிடைக்கிது. இதனால் மனம் நமக்கு தெளிவாக இந்த நிலை நேரத்தில் இருக்கும். இந்த நேரத்தில் சிறு சிறு துக்கங்கள் கூட தொலைஞ்சு போயிடும். அதையும் மீறி இந்த காலை வேளையில் காரணமே இல்லாமல் துக்கம் நமக்கு வருது அப்படின்னா அது உண்மையாகவே கவனிக்கப்பட வேண்டிய ஒரு நே அவசியம். நிறைய பேருக்கு காலையில் துக்கம் வந்துடும், ஆனால் அது ஏன் வருது அப்படின்னு தெரியாது. அதுக்கு கடைசியாக அதுக்கு அதுக்கான விஷயத்தை நம்ம பார்க்கலாம். ஆனால் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு நேரம் அது. சரி, சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, துக்கத்தினால நெஞ்சு அடைக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, துக்கம் தொண்டையை அடைக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால மூச்சு விடுவது சிரமமாக இருக்கும், மூச்சு திணறல் உண்டாகும். அப்போ என்ன செய்து கொண்டிருக்கணும்னா, உணர்வு குன்றி போயிடும் அந்த நேரத்தில். இதை சமாளிக்க துக்கப்படுவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கே தெரியாமல் பெருமூச்சு விடுவதை நீங்களே பார்க்கலாம்.
மூக்கு அனுபவமும் இருக்கும் பல பேருக்கு. மூக்கு வழியாக சுவாசம் வந்து சீ சீராக செல்ல ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அந்த துக்கத்தினுடைய தீவிரத்தன்மையை அது விட ஆரம்பிச்சிடும். அதுதான் அதோடைய அர்த்தம். அடுத்தது, ஒருவர் தொடர்ந்து துக்கம் வந்து ரொம்ப நெருங்கி நெருங்கி அவங்க கிட்ட எப்பவுமே இருக்கு அப்படின்னா அவங்களுடைய சுவாசம் பாதிக்க ஆரம்பிக்கும். அதுக்கு பிறகு காற்று பூதம் தனது சக்தியை இழக்க ஆரம்பிக்கும். இதனால நுரையீரல் பெருங்குடல் பாதிக்கப்படும். அப்போ நுரையீரல் தொடர்பான சுவாச இந்த கோளாறு, இந்த ஆஸ்துமா இந்த நோய்கள்லாம் வரும். கூடவே மலச்சிக்கலும் ஏற்பட ஆரம்பிச்சிடும். இந்த உபாதைகள்லாம் வர ஆரம்பிச்சிடும். இதனால வாத காலமாகிய கால வேளையில இந்த நமக்கு என்ன பண்ணலாம்னா சில மருந்தெல்லாம் இருக்குது. சில அகத்தியர் குழம்பு அப்படின்னு சொல்லி ஒரு மருந்து இருக்குது. ஸோ அந்த மருந்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா அது ஒரு ஒரு மேஜிக் நம்ம உடம்புல நிகழ ஆரம்பிக்கும். மலக்குடலை சுத்தம் செய்ய ஆரம்பிச்சிடும். அபான வாயு ரொம்ப மிகுதிய வேகத்தை தணிந்து மிகுந்த வாதத்தை சமநிலைப்படுத்திடும். அதுக்கு பிறகு இந்த கார்ப்பு சுவ அந்த சுவையுடைய மருந்துகளை நம்ம எடுத்துக்கணும். உதாரணம், நம்ம ஆயுர்வேதிக் ஆர் சித்தா கிளினிக்லாம் கிளினிக் ஆர் மெடிக்கல் ஷாப்ஸ்லாம் போனோம் அப்படின்னா சுவாச கோடாரி மாத்திரை அப்படின்னு கிடைக்கும். இது வந்து என்னென்னா சுவாச குழல் மற்றும் நுரையீரலை வலுப்படுத்தி சுவாசத்தை சீராக்கி பிராணவாயு அழுத்தத்தை சீர்படுத்தி வாதத்தை தன்னிலைப்படுத்தி வீணான இந்த துக்க உணர்ச்சியை மாத்துறதுக்கான வழிமுறை. ஸோ அந்த மாத்திரை எப்படி இருக்குன்னா அந்த சுவை வந்து கார்ப்பு சுவையாக இருக்கும். அது அந்த மாத்திரை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா துக்கம் நம்ம நம்மகிட்ட வந்து குறைய ஆரம்பிக்கும். இது இயற்கையான ஒரு மருந்து தான். அதுக்கு பிறகு உங்களுக்கு துக்கம் வருது அப்படின்னா கொஞ்சம் இந்த கார்ப்பு சுவை உண்ட உணவுகளை கொஞ்சம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா துக்கத்தை எதிர்கொள்கிற தன்மை நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அப்போ எல்லாமே என்னென்னா நம்ம சுவை என்கிற ஒரு விஷயத்துல ரொம்ப மையம் மையப்புள்ளியாக இருக்குது. நம்ம அடுத்த பதிவில் இன்னும் கொஞ்சம் இந்த எமோஷன்ஸை நம்ம முடிச்சுட்டு அதுக்கு பிறகு சுவையை குறித்ததான விஷயங்களை பார்க்க போகிறோம். ஸோ சுவையை நாம் சமநிலைப்படுத்துறதுக்கு எப்படி பயன்படுத்துறது, எப்படி அதை யூஸ் பண்ணுறது, அதை எப்படி உணர்றது சார்ந்த பல விஷயங்கள். இப்போ யாருமே சுவைச்சு சாப்பிட்றதே இல்லை. சாப்பிட்றோம் அவ்வளோதான், தவிர கவனிக்காமல் சாப்பிட்றோம். ஸோ அடுத்த பதிவில் அதை பற்றி பார்க்கலாம். ஸோ இதில் வந்து என்னென்னா அப்போ அந்த கார்ப்பு சுவை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நம்முடைய துக்கத்தை அழிக்கிறதுக்கான ஒரு முறை. உதாரணம், இந்த மாதிரி ஒரு கவலை உணர்ச்சிகள் நம்ம போகிறோம், அதுக்கு அடிக்கடி ரொம்ப எப்போ பார்த்தாலும் இப்போ எல்லாரும் அதில் தான் இருக்கிறோம். முடிஞ்ச அளவு ஏன் கவலைப்படுறோமே தெரியாமல் கவலைப்பட்டுட்டு இருக்கோம் பல பேர். அந்த மாதிரி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த சுவாச கோடாரி இதை கொஞ்சம் சாப்பிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த துக்கத்துலேருந்து ஈஸியாக வெளியே வந்துடலாம். உடனே அந்த உணர்வு உங்களுக்கே தெரியும். அதுக்கு பிறகு நீண்ட நாள் ரொம்ப துக்கமாகவே இருக்கிறவங்களுக்கு இந்த சுவாச தடை ஏற்பட்டு வாசி ஓட்டத்தினுடைய வன் அந்த தன்மை வந்து குறைஞ்சிடும். இதனால் என்ன ஏற்படும்? சர ஓட்டம் பாதிக்கப்பட ஆரம்பிச்சிடும். சர ஓட்டமே பாதிக்கப்பட்டுரும். திடீர்னு சுழுமுனையிலே ஓடும், திடீர்னு ரைட்லேயே வருஷ கணக்கில் ஓடிட்டு இருக்கும், என்னமே தெரியாது.
அதை மாற்றுறதுக்கான தன்மையும் தெரியாது, மாட்டம் ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த சர ஓட்டம் இதெல்லாம் இந்த சுவாச ஏற்பாடு இது எல்லாத்தையும் பாதிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி நான் சொல்லலை, வர்ம சாஸ்திரம் சொல்லுது. வர்ம சாஸ்திரமே இதை தான் சொல்லுது. இதை தொடர்ந்து நம்ம நம்ம உடலில் எல்லா மண்டலங்களையும் உறுப்புகளிலும் பாதிக்கப்பட ஆரம்பிக்கிறது. அதனால நம்முடைய துக்கத்தை ஆரம்பத்திலேயே களைய ஆரம்பிக்கணும். ஏன்னா இந்த துக்கம் என்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு சாதாரணமாக ஒரு விஷயம். இந்த கவலை அப்படின்ற, அதாவது துக்கம், இந்த சேட்னஸ் அப்படின்னு நான் கவலையை சொல்லலை, சேட்னஸாக சொல்கிறேன். துக்கம் வேற, கவலை வேற. அப்போ இந்த துக்கத்தை வந்து நம்ம முழுசாக ஏன் எதுக்கு இருக்கிறோமே, எந்த எதுக்கு ஏன் நம்ம கவலையாக, சாரி எப்படி நம்ம சேடாக இருக்கிறதுக்கு ஏன் இருக்கிறோமே நமக்கே தெரியாது சில நேரம். ஆனால் அதுலேருந்து நம்ம மீண்டு வெளியே வரணும். நாம் உடல் ரீதியாக மன ரீதியாக பாதிக்கப்பட்டோம்னா அதுக்கேற்ற மருந்துகள்லாம் எடுக்கிறோம். ஆனால் நிறைய பேர் எமோஷனாக பாதிக்கப்பட்டாங்கன்னா அதுக்கான மருந்து யாரும் சரியாக எடுக்கிறதே இல்லை. இங்கே முக்கியமாக மனம் உடல் கெடு கெடு கெட்டு போகிறதுக்கு அடிப்படை காரணமே இந்த எமோஷன்ஸ் தான். அப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, முதல்ல தினமும் ஃபர்ஸ்ட் இந்த எமோஷன் சமநிலையில் இருக்கணும்னா ஏதாவது ஒரு உடற்பயிற்சியை செய்ய ஆரம்பிங்க. உங்களால் முடியலனா கூட லைட்டாக செய்ய ஆரம்பிங்க கொஞ்சம் கொஞ்சமாக. முக்கியமாக பிராணாயாமத்தை, மூச்சு பயிற்சியை செய்ய ஆரம்பிங்க. உடலுக்கும் உள்ளத்துக்கும் ரொம்ப மகிழ்ச்சியை தரும். அதாவது நம்முடைய மூச்சு காற்று சமநிலை வந்துருச்சு அப்படின்னா நமக்கு ஒரு சந்தோஷம் தானாக வர ஆரம்பிக்கும், துக்கமும் நம்மளை விட்டு அகல ஆரம்பிக்கும். ஸோ நம்மக்கிட்ட இந்த சேட் அப்படின்ற ஒரு விஷயத்த உள்ளுக்குள்ளே பதிவாக்கி கொள்ளக்கூடாது. முக்கியமாக கடந்த கால நிகழ்வை நோக்கி போகவே கூடாது. அப்படி போனீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் பாதிப்பு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும், தொடர்கதையாக போய்கிட்டே இருக்கும். அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, அப்போ நமக்கு ஹாப்பினஸ் வேணுமா, சேட்னஸ் வேணுமா, பாசிட்டிவ் வேணுமா, துக் நம்ம வந்து துக்கத்தில் இருக்கணுமா, சந்தோஷத்தில் இருக்கணுமா கேட்டிங்கன்னா சந்தோஷத்தை நோக்கிய பயணத்திலேயே இருப்போம் எப்போவுமே. ஏன்னா நமக்கு துக்கம் அடிக்கடி வரும். வந்தால் அதை த எதிர்கொள்கிறதுக்கான மனநிலையை நாம் வச்சுக்கணும். அதிலே நாம் மூழ்கி போயிடக்கூடாது. அப்போ அப்போ தான் நம்முடைய சமநிலையாக இருக்க முடியும். ஏன்னா நாம் சந்தோஷத்தை குறித்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது, அதோடைய நெகட்டிவ் சம்மந்தப்பட்ட விஷயத்தை ஆழமாக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம நம்ம அதுலேருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தலாம். காலையில் ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வே டைம் அது ஆக்சுவலி. ஸோ அந்த டைமில் நீங்கள் சந்தோஷமாக தான் இருந்தால் ஆகணும். துக்கத்தை கொண்டு வரக்கூடாது அந்த நேரத்தில். முயற்சி செய்து பாருங்கள். உங்கள் உடலையும் உடலும் மனசும் சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்கன்னா உங்கள் நுரையீரலும் பெருங்குடலும் ரொம்ப அற்புதம் ஆரோக்கியமாக வேலை செய்யும். இடைகளையும் ச பெண்களையும் சமநிலையில் அற்புதமாக வேலை செய்யும். ஸோ முயற்சி செய்து பாருங்கள், உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இந்த எமோஷனை சமநிலை வச்சுக்கிறது தான் நம்முடைய புத்திசாலித்தனம். எப்படி சமநிலைப்படுத்தணும் அப்படின்னா, அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். முதல்ல ஒரு விஷயத்தை பற்றி ஆழமாக தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம சமநிலைப்படுத்துறதுக்கான அறிவு நமக்கு வரும். எந்த எமோஷன்ஸ் வந்தாலும் அந்த எமோஷனை சமநிலை வச்சுக்கிறதுக்கான பக்குவத்தை ஏற்படுத்திக்கணும். ஸோ இதை பற்றி நிறையா நல்லா தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் மனயோகத்தை குறித்ததான அறிவை நீங்கள் பெறும்போது எமோஷன்ஸை சமநிலைக்கு கொண்டு வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு என்னுடைய குருநாதர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். ஸோ இது வந்து ஒரு பேசிக்கான ஒரு விஷயம். இந்த ஹாப்பினஸ் அண்ட் சேட்னஸ் இப்படி தான் இந்த எமோஷனை நம்ம மெயின்டைன் பண்ணணும். மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா நம்முடைய மனநிலை சமநிலையில் இருக்கும். அடுத்த ஒரு எமோஷனை நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா நீங்கள் பிளேலிஸ்ட்டில் எமோஷன்ஸுன்னு இருக்கும், அதாவது எமோஷன்ஸ் அப்படின்னு இருக்கும். அந்த எமோஷன்ஸில் இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த எமோஷன்ஸ் எப்படி யூஸ் பண்ணலாம்னு எல்லா விஷயமும் உங்களுக்கு புரியும். நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி.